குழந்தையை கடத்திய வெண்ணிலா தனக்கு வாரிசு இல்லாதால் ஏற்பட்ட ஏக்கத்தை போக்க கர்ப்பிணியாக நடித்து குழந்தையை கடத்தும் அளவிற்கு துணிந்தது விசாரணையில் தெரிய வந்தது. வெண்ணிலாவிடமிருந்து குழந்தை மீட்கப்பட்டது எப்படி என்பது குறித்து உதவி ஆணையர் ஜார்ஜ் நமது செய்தியாளர் ரியாசுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது காண்போம்.
சேலம் அரசு மருத்துவமனையில் கடத்தப்பட்ட குழந்தை தற்போது காவல்துறையினர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நம்முடைய காவல்துறை இணையாளர் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம். தற்போது இந்த குழந்தையை கண்டுபிடிச்சிருக்கீங்க. தற்போது இந்த குழந்தை எங்க இருந்தது சார்? யார் நம்ம விட்டுருக்கீங்க நீங்க?
இது ஒரு வெண்ணிலான்னு சொல்லி ஒரு லேடி வந்து அதுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து குழந்தை கிடையாது. 6 மந்த்ஸாக அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக 7 மந்த்ஸாக ப்ரெக்னெண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த அம்மா வந்து ஒரு குழந்தைய இல்லை, 3 வருஷமாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருந்ததுனால she did this. அந்த அம்மா வந்து we today morning ஒரு 1.5 ஹவர்ஸ் முன்னாடி we secured her from Palacode in Dharmapuri district. இப்போ குழந்தைய வந்து அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். மீதி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்து it's still going on. அதை எதுக்காக என்ன ஃபர்தராக வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்கா இதெல்லாம் பார்க்குறதுக்காக.
சார், தொடர்ந்து உங்க விசாரணை எந்த அளவுல இருந்தது? குறிப்பா எந்த துப்பு வச்சு இந்த குழந்தையை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க இப்போ நீங்க?
புரியல.
இந்த விசாரணையில இந்த குழந்தை கடத்த தொடர்பாக எந்த துப்பை வச்சு இந்த குழந்தையை இப்போ நீங்க கண்டுபிடிச்சிருக்கோம் நாம இப்போ? குறிப்பா சிசிடிவி ஃபுட்டேஜா அல்லது வேற ஏதாவது செல்போன் மூலியமா கண்டுபிடிச்சிருக்கோமா?
சேலம் சிட்டியில் மட்டும் ஒரு 25 சிசிடிவிக்கு மேலே நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹாஸ்பிட்டல் சரௌண்டிங்லாம் இருந்ததில் அதில் ஒரு 4 சிசிடிவியில் மட்டும் நமக்கு இந்த மாதிரி இந்த அம்மாவோட வந்து ஒரு இது இந்த சஸ்பெக்டட் லேடியோட உருவம் கிடைச்சது. So we develop that and then we put posters all over. அதே மாதிரி மீடியாஸும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய இடத்துல அவங்களும் வந்து ஃபோட்டோஸ் வந்து இதை கொடுத்து டிவியிலெல்லாம் ஃப்ளாஷ் நியூஸ் போட்டு இந்த சஸ்பெக்டட் லேடியோட வந்து போட்டிருக்கு. அதெல்லாமல் we also had approached PHCs. இந்த மாதிரி வந்து புதுசாக யாராவது குழந்தை ஏதாவது கூட்டிட்டு வந்துட்டுனா தகவல் சொல்லுன்னு சொல்லி we had also put a letter to Joint Director Health. அதெல்லாமல் we also had approached auxiliary midwives, nurses. ஏன்னா அவங்களுக்கும் வந்து புது ஏதோ ஒரு ஊரில் புதுசாக குழந்தை வந்துட்டுனா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கேயும் we had this. அதே போல் we had also taken cellphone tower details. So all process was going on concurrently. அதுக்கடையில் பேஸ்ட் ஆன் ஆஃப் இந்த போஸ்டர் இதெல்லாம் ஒட்டி இருக்கிறதுனால some information we got that இந்த மாதிரி ஒரு ஊரில் புதுசாக ஒரு குழந்தை இருக்கலாம், அது ஆயிருக்கலாம் எന്നുള്ളത്. After that we checked up with our intelligence and we found that this could be. Then we secured the child and women and she agreed that it was taken from here.
நன்றி சார், உங்களுடைய வாழ்த்துக்கள் எங்களுக்கு. காவல்துறை எடுத்த துரித முயற்சியால தற்போது இந்த கடத்தப்பட்ட குழந்தை தற்போது மீட்கப்பட்டு தாயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த மீட்கப்பட்ட அந்த குழந்தையை தாய் கண்ணீருடன் பெற்றுக்கொண்டார். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News7 Tamil, Salem.